ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் அதன் பதினொன்றாம் வசனம். அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோட போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கு நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல யோபு என்ற இந்த நபரை குறித்து பொதுவாகவே நாம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம். கர்த்தர் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை அனுமதித்தார். இந்த உலகத்தின் அதிபதி சத்ரு அவனோடு கூட அவனுடைய வாழ்க்கையோடு கூட போராடின போது அவனுக்காக தேவனிடத்தில் சென்று தேவனோடு கூட முறையிட்டு சாத்தான் சில காரியங்களை அனுமதி பெற்றுக்கொண்டு நம்முடைய யோபுவானவரை சோதித்து பார்க்கிறான். அப்படி சோதிக்கும் போது நம்முடைய தேவனாகிய கர்த்தர் யோபுவை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அப்படி அவர் சாட்சி கொடுக்கும் போது சொல்லுகிற சில வார்த்தைகளை நாம் பார்ப்போமானால், யோபு ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம், கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற அவனை போல வேறொருவனும் இல்லை என்று நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிறார். அப்படி சாட்சி கொடுத்த நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் சாத்தான் சில காரியங்களை முறையிடுகிறான். அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு தேவன் சில காரியங்களுக்கு அனுமதி கொடுக்கிறார். அப்படி நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சாத்தானுக்கு சில காரியங்களை அனுமதித்த பின்பு யோபுவினுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் இல்லாமற் போயிற்று. இப்படி யோபுவினுடைய வாழ்க்கையில நடந்த காரியங்களை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் இந்த நேரத்துல நாம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே பார்ப்போமானால், அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரர்களும் சகோதரிகளும் அவனுக்கு முன் அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து என்ற இந்த வார்த்தையை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல நம்முடைய யோபு நல்லா இருக்கும்போது அநேகர் வந்து அவரை பார்க்கிறதும் அவரோடு கூட உறவு வைத்துக் கொள்வதும் அவரை விசாரிப்பதும் அவரோடு கூட சந்தோஷப்படுவதும் அவரோடு கூட அநேக காரியங்கள்ல கலந்து கொள்வதுமான அவருடைய சகோதரர்கள், அவருடைய சொந்தங்கள், அவருக்கு முன் அறிமுகமானவர்கள், பின் அறிமுகமானவர்கள், இப்படி அநேகரை நாம் இந்த இடத்துல பார்க்கலாம். ஆனால் யோபுவினுடைய வாழ்க்கையில ஒரு காரியம் ஏற்படுகிறது. அவனுக்குண்டான எல்லாம் அவனை விட்டு போகிறது. அவனுக்குண்டான வீடு, அவனுக்குண்டான நிலம், அவனுக்குண்டான கால்நடைகள், அவனுக்குண்டான பிள்ளைகள், அவருக்குண்டான எல்லாம் இந்த இடத்துல அவரை விட்டு போய்விடுகிறது. இந்த நேரத்துல அவர் தனிமையா இருக்கிறார். அவருடைய உடல் முழுவதும் பருக்களால் நிறைந்திருக்கிறது. அவர் சாம்பலிலும் தூளிலும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவருடைய மனைவி அவரிடத்திலே சொல்கிறார்கள், நீர் உம்முடைய உத்தமத்தில் இன்னும் உறுதியாய் நிற்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விட்டுவிடும் என்று அவரிடத்தில் சொல்லுகிறார்கள். காரணம், தன்னுடைய புருஷனுடைய நிலைமையை பார்த்து கொண்டு அவரால் இருக்க முடியவில்லை. இப்படி இருக்கிறதற்கு என்னுடைய கணவர் செத்து போவதே நலம் என்று சொல்லி அவர்கள் யோசிக்கிறார்கள். சுயமான காரியத்தை சிந்திக்கிறார்கள். இப்படி அவர் உபத்திரவப்பட்ட நாட்களிலே, அவமானப்பட்ட நாட்களிலே, கைவிடப்பட்ட நாட்களிலே, எல்லாவற்றையும் இழந்து போன நாட்களிலே விசாரிப்பற்றவராய் ஒருவர் வந்து அவரை விசாரிக்க கூட ஆள் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவர் காணப்பட்டார். அவருக்காக எதையாகிலும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கூட யாருக்கும் வரவில்லை. காரணம், அவர் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு அவர் சாம்பலிலும் தூளிலும் பைத்தியக்காரனை போல உட்கார்ந்து அவர் புலம்பிக் கொண்டிருக்கிறதை அவர்கள் காண்கிறார்கள். அநேக காரியங்கள் அவருக்கு நடந்ததை நாம் பார்க்கலாம். ஆனால் இந்த இடத்துல தேவனாகிய கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றும் போது வசனம் சொல்லுகிறது. யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல சாத்தான் முறையிட்ட அநேக காரியங்களை தேவனாகிய கர்த்தர் அனுமதி கொடுத்து அதன் மூலமாக அநேக காரியங்களை யோபுவுக்கு ஏற்படுத்தினாலும் பலவிதமான சோதனை, பலவிதமான காயங்கள், வலி, அவமானம், இப்படி எல்லாவற்றையும் ஏற்படுத்தி இருந்தாலும் யோபு தன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் தன்னை உறுதிப்படுத்திக் கொண்டு தன் தேவனை தன் நம்பிக்கையாக கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட எல்லா காரியத்தையும் பார்த்த தேவனாகிய கர்த்தர் யோபுவினுடைய சிறையிருப்பை மாற்றுகிறார். இப்பொழுது முன் இருந்த நிலைமையை பார்க்கிலும் இரண்டத்தனையாக கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறார். இப்படி நம்முடைய தேவனாகிய கர்த்தர் யோபுவை ஆசீர்வதிக்கும் போது இந்த நேரத்துல அவரை பார்ப்பதற்காக அவருடைய சகோதரர்கள், அவருடைய சகோதரிகள், அவனுக்கு முன் அறிமுகமான அனைவரும் வந்து என்ற இந்த வார்த்தையை நாம் இப்பொழுது தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, இவ்வளவு நேரம் நான் சொன்ன காரியங்கள் உங்களுக்கு எவ்வளவு வேணும் புரிந்தது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் இப்பொழுது நான் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், நாம் கஷ்டப்படும் போது, நாம் நஷ்டப்படும் போது, நாம் வேதனையை அனுபவிக்கும் போது, நாம் வலியோடு கூட காணப்படும் போது, அவமானப்படும் போது, நாம் எதையாவது இழக்கும் போது, நாம் தனிமையில விடப்பட்டவர்களாய் அல்லது துரத்துண்டவர்களாய், இப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏற்படுகிற ஒரு துயரமான அல்லது துன்பமான வருத்தமான ஒரு காரியத்தின் மத்தியில அந்த நாட்களில நம்மோடு கூட நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய சகோதரிகள், நமக்கு முன்னே அறிமுகமான நண்பர்கள், இப்படி யாரும் நம்மளை பார்க்க வரல, நம்மளை விசாரிக்கல, நம்ம மேல அவங்களுக்கு அக்கறையே இல்லைன்னு சொல்லி ஒருவேளை நீங்க புலம்பிக் கொண்டிருந்தீங்களானால் உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள், உங்களுடைய சிந்தைகளை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த இடத்துல அநேக வேதனைகள், அநேக பாடுகள், அநேக அவமானங்கள் ஏற்பட்ட போதும் தேவனாகிய கர்த்தரை தன் துணையாக கொண்டிருந்தார் நம்முடைய யோபுவானவர். அந்த நேரத்துல ஒரு சகோதரனும் வரலங்க, அந்த நேரத்துல ஒரு சகோதரியும் வரலங்க, அந்த நேரத்துல அவனுடைய நண்பர்கள் வரல, அவனுடைய சொந்தக்காரங்க வரல, அவனுக்கு வேண்டியவர்கள் வரல, தேசத்தின் முக்கியமானவர்கள் யாருமே வரல. ஆனா தேவனாகிய கர்த்தர் அவனை நினைத்திருந்தார். தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு சகாயம் பண்ணார். தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு துணையாளராய் இருந்தார். தேவனாகிய கர்த்தர் முன்பே இருந்து உடைக்கப்பட்ட அந்த வேலியை மீண்டுமாய் கட்டுகிறார். யார் ஒருவனும் தகர்த்து போட முடியாத ஒரு வேலியை மீண்டுமாய் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் யோபுவினுடைய வாழ்க்கையிலே கட்டுகிறார். இன்றைக்கும் ஒருவேளை என்னை விசாரிக்க யாருமே என் சொந்தக்காரங்க வரல, என் சகோதரர்கள் வரல, என்னுடைய உற்றார் உறவினர்கள் வரல, என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் வரல, என்னை விட்டு விட்டாங்க, என்னை கை விட்டுட்டாங்க, என்னை துரத்தி விட்டுட்டாங்க, என்னை ஒரு துளியும் கண்டுகொள்ளவில்லை என்று ஒருவேளை நீங்கள் உங்கள் இருதயத்திலே சிந்தையிலே புலம்பிக் கொண்டிருப்பீர்களானால் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யோபுவினுடைய சிறையிருப்பை மாற்ற வல்லவராயிருந்த தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், ஏன் என்னுடைய சொந்தக்காரங்க வரல, ஏன் என்னுடைய சகோதரர்கள் வரல, ஏன் என்னுடைய நண்பர்கள் வரல, ஏன் என்னுடைய உற்றார் உறவினர்கள் வரல அப்படின்னு ஒருவேளை நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பீர்களானால் யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல இந்த வார்த்தையை நாம் சற்று கவனிக்க வேண்டும். ஒருவனுடைய வாழ்க்கையில தேவன் எதை செய்ய நினைக்கிறாரோ அதை யாராலும் தடுக்க முடியாது. ஒருவனுடைய வாழ்க்கையில தேவன் எதை செய்யாமல் இருக்க நினைக்கிறாரோ அதை யாராலும் செய்ய முடியாது. நம்முடைய பாடுகள்ல, நம்முடைய அவமானத்துல, நம்முடைய வேதனையில நம்மை விசாரிக்க யாரும் வரல, நம்மை கவனிக்க யாரும் இல்ல, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்ல அப்படின்னு சொல்லி ஒருவேளை புலம்பிக் கொண்டிருக்கிற நேரத்துல தேவனே யோபுவிற்கு சகாயம் பண்ணுகிறவராய் காணப்படுகிறார். சோ இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குமே ஆனால் உங்களை விடுவிக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். அவருடைய பாதத்திலே அமர்ந்து அவரை நம்புங்கள், அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள், அவர் மேல் விசுவாசமாய் இருங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். நம்முடைய இயேசு கிறிஸ்துவும் நமக்காக அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். நம்மேல் வைத்த அந்த அன்பிற்காக அவர் தன்னுடைய சரீரம் முழுவதையும் நமக்காக சிலுவையிலே கொடுத்தார். அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது, அவர் கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடிக்கப்பட்டார்கள். அவர் நமக்காக அழுதார். அவர் நமக்காக வேதனைப்பட்டார். அவர் நமக்காக துன்பங்களை ஏற்றுக்கொண்டார். அவர் நமக்காக நம்முடைய பாவங்களை சுமந்து கொண்டார். அவர் நமக்காக சாபமானார். அவர் எல்லாவற்றையும் தன்மேல் போட்டுக் கொண்டவராய் நமக்காக இந்த பூமியிலே வந்தார். இன்றைக்கும் தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும் போது ஒரு காரியத்தை மாத்திரம் நான் சொல்லுகிறேன். யார் ஒருவர் உங்களை விசாரிக்கவில்லை என்றாலும், யார் ஒருவர் உங்களுக்கு உதவி செய்யாவிட்டாலும், யார் ஒருவர் உங்களை கவனிக்கவில்லை என்றாலும், அப்படிப்பட்ட இருதயத்தோடு நீங்கள் அமர்ந்து கொண்டிருப்பீர்களானால் என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கான ஒரு நாளை வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட நாளிலே உன்னுடைய சகோதரர்கள் உன்னிடத்தில் வருவார்கள், உன்னுடைய சகோதரிகள் உன்னிடத்தில் வருவார்கள், உனக்கு முன்னே அறிமுகமானவர்கள், உன் நண்பர்கள், உன்னை அசட்டை பண்ணினவர்கள், உன்னை வெறுத்து ஒதுக்கினவர்கள் உன் பட்சத்திலே வருவார்கள். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் மேசியா, அவர் இரட்சகர், அவர் உயர்ந்திருக்கிறவர், அவர் மேலானவர், அவர் மேன்மையானவர். அவர் எல்லாவற்றையும் அதன் இதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறவர். நீ கலங்காதே, நீ திகையாதே, இதோ பலம் கொண்டு திடமனதாயிரு. கர்த்தர் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். அப்படிப்பட்ட இயேசுவை நாடுங்கள். என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.